மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? ஓகே, உங்களுக்கு இப்போ பாடசாலையில் பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கு என்ன? உங்களுக்கு கணித பாட பரீட்சை முடிவடைஞ்சிட்டுது. இருந்தாலும் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு செகண்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு, தேர்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு, அதை விட உங்களோட ஓஎல் பரீட்சைக்கு மிக முக்கியமான விஷயம். பத்தாம் ஆண்டிலிருந்து தான் அதிகளவான வினாக்கள் ஓஎல் பரீட்சைக்கு வாரது. அப்போ நீங்கள் இப்போ பரீட்சை முடிஞ்சதுதானேன்ட்டு இந்த வகுப்பை கவனிக்காமலோ சும்மா இருக்கக்கூடாது, சரியா? நீங்கள் வடிவாக கவனிச்சா தான் என்ன செய்யலாம், அடுத்தடுத்த எக்ஸாமுகள் ஓஎல் எக்ஸாமுக்கெல்லாம் மிகவும் முக்கியமான ஒன்று, சரியா? அப்போ நாங்கள் வந்து தரம் பத்தில் ரெண்டாம் பாடமான வகுத்தல் வர்க்கமூல பெறுமதிகான்றது பார்த்தாங்க, சரியா? அதில் வந்து முதல் பார்த்த விஷயங்கள் என்ன? அன்னளவாக்க முறை. அன்னளவாக்க முறை மூலம் வகுத்தல் பெறுமதியை எப்படி காண்றன்னு பார்த்தாங்க, சரியா? அதில் வந்து நிறைவர்க்கமாக்கக்கூடிய எண்களுக்கும் நிறைவர்க்கம் அல்லாத எண்களுக்கும் எப்படி அன்னளவாக்க முறை மூலம் வகுத்தல் பெறுமதி காண்றது பார்த்தாங்க. ஓகே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கறது வர்க்கமூல பெறுமதி, அதாவது வகுத்தல் முறை மூலம் எப்படி நிறைய எண்கள் மற்றது நிறை வர்க்கம் இல்லாத எண்களுக்கு வர்க்கமூல பெறுமதி காண்றது பார்ப்போம், சரியா? பாடத்துக்கு போவோமா? எல்லாரும் என்ன செய்யணும், ஒரு ரஃப் சீட்டோ ஒரு ரஃப் காப்பி ஒன்று எடுத்து வச்சுக்கொண்டு நான் இப்போ விளங்கப்படுத்துறதை கவனிக்கணும். அதே நேரம் விளங்கப்படுத்தின பிறகுதான் என்ன செய்யணும், நீங்கள் எழுதணும். கணக்குகள் என்ன மாதிரி, உதாரணங்கள் என்ன மாதிரின்னு பார்ப்போம், சரியா? பார்ப்போம். இதில் நாங்கள் முதலே பார்த்த விஷயங்கள். ஓகே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறது வகுத்தல் முறை மூலம் வர்க்கமூல பெறுமதியை காணும், சரியா? வகுத்தல் முறை மூலம் வர்க்கமூல பெறுமதியை காணும், சரியா? அதுக்கு நாங்கள் எங்கள் கணக்கு செய்யணுமெண்டா சில முக்கியமான அடிப்படையான விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு போகணும், சரியா? இந்த நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து உங்களுக்கு கணக்குகளுக்கு மிகவும் இலகுவாக இருக்கு, கணக்கு செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கு, சரியா பிள்ளைகளே? வடிவா கவனிங்கோ, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று தர ஒன்று ஒன்று ஒரு ஒன்று ஒன்று, இதுல வந்து ஒன்றாம் இடத்திலக்கம் ஒன்று, சரியா? ஒன்றாம் இடத்திலக்கம் ஒன்று.
ஒன்றாம் இடத்து இலக்கம் ஒன்று. அதே மாதிரி ஒன்பது தர ஒன்பது, ஒன்பது ஒன்பது எவ்வளவு? எண்பத்தி ஒன்று. இதுலேயும் ஒன்றாம் இடத்து இலக்கம் என்னது? ஒன்றா இருக்கு. சரியா? அடுத்ததை கவனிங்கோ, ரெண்டு தர ரெண்டு நான்கு, இரண்டு நான்கு. அப்ப ஒன்றாம் இடத்து இலக்கம் நான்கு. அதே மாதிரி தான் அடுத்தது எட்டு தர எட்டு அறுபத்தி நாலு. அப்ப இதுலேயும் ஒன்றாம் இடத்து இலக்கம் நான்கு. அடுத்ததை பாருங்கோ, மூன்று தர மூன்று ஒன்பது. அதே மாதிரி என்னது? ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்ப இதுல ரெண்டுலையும் பாருங்கோ, ஒன்றாம் இடத்திலக்கம் ஒன்பது, இது ரெண்டுலையும் ஒன்றாம் இடத்திலக்கம் நான்கு. அடுத்தது பாருங்கோ, நன்னாங்கு பதினாறு. சரியா? ஒன்றாம் இடத்திலக்கம் ஆறு. அடுத்தது ஆறு ஆறு முப்பத்தாறு, ஒன்றாம் இடத்திலக்கம் ஆறு. சரியா? அடுத்தது ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஒன்றாம் இடத்திலக்கம் அஞ்சு. இந்த நாங்களே கணக்கு செய்யும் போது எங்களுக்கு ஒன்றாம் இடத்துல ஒன்று நாலு ஒன்பது ஆறு வரும்போது நாங்கள் எது என்ற நிறைவர்க்கம் என்று இலகுவாக கண்டுபிடிக்கலாம். அதுக்காண்டி தான் நான் சிலதை தந்திருக்கோம். சரியா? பாருங்க, இனி உதாரணங்களுக்கு போவோம். முதலாவது உதாரணம் ஆயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி இருபத்தி நாலு இந்த வர்க்கமூல பெறுமதியை எப்படி நாங்கள் வகுத்தல் முறை மூலம் இலகுவாக செய்யறோம்னு பார்க்க போறோம். சரியா பிள்ளைகளே? பார்ப்போமா? ஓகே, எல்லாரும் என்ன செய்யணும்? வடிவாக கவனிக்கணும். பாருங்க, வர்க்கமூலம் ஆயிரத்தி இருபத்தி நாலு. சரியா? ஒவ்வொரு படிமுறையா இருக்கு, ஒவ்வொரு படிமுறையா விளங்கப்படுத்துறேன், வடிவாக கவனிக்கும். ஆயிரத்தி இருபத்தி நாலு இந்த வர்க்கமூல பெறுமதி. சரியா? முதல் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, பின்னுக்கு இருந்து, சரியா, பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டணும். பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டணும். அப்ப ஆயிரத்தி இருபத்தி நாலுண்டா இதுல கம வரும், இதுல ஒரு கம வரும். சரியா? ரெண்டு ரெண்டா சோடி கட்டணும். பிறகு இந்த பத்து எந்த நிறைவர்க்கமா வரும் என்று பாருங்க. சொல்லுங்க, எப்படி வரும் சொல்லுங்க. ஆ, மும்மூன்று ஒன்பது. என்ன? அப்ப மூணு மூன்று ஒன்பது கழிச்சா ஒன்று. சரியா? பிறகு என்ன செய்யணும்? இந்த மேலே இருக்கிற மூண்டை ரெண்டால பெருக்கணும். எவ்வளவு? ஆ. சரியா? பிறகு இதுல வார இலக்கமும் இதுல வார இலக்கத்தையும் கண்டுபிடிக்கணும். சரியா? அடுத்தது என்ன செய்வோம்? நாங்கள் சாதாரண வகுத்தல்ல என்ன செய்வோம்? ஒவ்வொரு இலக்கமா தான் இறக்கும். ஆனா இதுல என்ன செய்யணும்? ரெண்டு ரெண்டு இலக்கமா இறக்குறது, சோடி சோடியா இறக்குறது. விளங்குதா? அதுக்கு தான் என்ன செஞ்சாங்க, பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டினாங்க. அப்படியே அந்த இருபத்தி நாலு அப்படியே இறக்குவீங்க. விளங்குதா? விளங்குதோ?
இனி என்ன செய்யணும்? இந்த இதுல வார இலக்கத்தையும் இதுல வார இலக்கத்தையும் கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஓகே, அதுக்கு தான் நான் ஒன்று சொல்லி தந்தேன். நான் என்ன, இதுல ஒன்றாம் இடத்திலக்கம் நாலு. அப்ப ஒன்றாம் இடத்திலக்கம் நாலு வரக்கூடிய மாதிரி என்ன இருக்குது? ரெண்டு தர ரெண்டு நாலு, பிறகு எட்டு தர எட்டு அறுபத்தி நாலு. அப்ப நீங்க எது வருமென்று பார்க்கணும். இங்க பாருங்க, ரெண்டு தர ரெண்டு நாலு, எட்டு தர எட்டு அறுபத்தி நாலு. அப்ப பாருங்க எது வருமென்று. இப்ப இதுல ரெண்டை போட்டு பாருங்க. ரெண்டை போட்டா அறுபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கி பாருங்க எவ்வளவு? ஈ ரெண்டு நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நூற்றி இருபத்தி நாலு. இந்த நூற்றி இருபத்தி நாலு சரியா வருது என்ன? அப்ப இதுல ரெண்டு, இங்க ரெண்டு. அப்ப அறுபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கினா நூற்றி இருபத்தி நாலு, கழிச்சா மீதி பூஜ்ஜியம். ஆகவே வர்க்க மூலம் ஆயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெறுமதி எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. விளங்குதா? அப்ப இது ஒரு நிறைவர்க்கம் ஆக்கக்கூடிய எண்கள், அதனாலதான் ஒரு முழு எண்ணில வந்திருக்கு. இப்ப நிறைவர்க்கம் இல்லாத எண்களுக்கு எப்படி வரும்? தசமத்தில வரும். நிறைவர்க்கம் இல்லாத எண்களுக்கு தசமத்தில வரும். நிறைவர்க்கம் ஆக்கக்கூடிய எண் வழியே தான் எங்களுக்கு முழு எண்ணில வந்திருக்கு. விளங்குதா? ஓகே, நாங்கள் நிறைவர்க்கம் இல்லாத எண்களுக்கு செய்து பார்ப்போம். ஓகே, அப்ப வர்க்க மூலம் ஆயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெறுமதி எவ்வளவு? முப்பத்தி. விளங்குதா? விளங்குதா பிள்ளைகளே? ஓகே, நீங்களும் என்ன செய்யணும்? எழுதி செய்து பார்க்கணும். ஓகே, அடுத்த வினா வர்க்க மூலம் இருநூற்றி ஐம்பத்தாறு. இப்ப வர்க்க மூலம் இருநூற்றி ஐம்பத்தாறு பெறுமதியை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். சரியா? பாருங்கோ, சரி இதில் எழுதுறேன். ஓகே, பாருங்கோ, இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகே, முதல்ல என்ன செய்யணும்? முதலாவது ஸ்டெப், பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டும் என்ன? அப்ப இதுல கம வரும் இதுல. ஓகே, இப்ப சொல்லுங்க, ரெண்டு ரெண்டு எந்த நிறைவர்க்கத்துக்கு இடையில? ஒன்று தர ஒன்று என்ன? ஒரு ஒன்று ஒன்று கழிச்சா ஒன்று. அடுத்த ஸ்டெப் என்ன? மேலே இருக்கிற ஒன்றை இரண்டு அளவு பெருக்குவீங்க. சரியா? மேலே இருக்கிற ஒன்றை ரெண்டால பெருக்கினா எவ்வளவு? ரெண்டு. இனி இதுல வார இலக்கத்தையும் இதுல வார இலக்கத்தையும் கண்டுபிடிக்கணும். என்ன செய்வீங்க? ரெண்டு ரெண்டா ரக்கணும், சோடி சோடியா ரக்கணும். சரியா? ஐம்பத்தி ஆறு அப்படியே ரக்குவீங்க. ஓகே, இனி சொல்லுங்க, இதுல வார இலக்கம் இதுல வார இலக்கம் அப்படி கண்டுபிடிப்பீங்க. இது இந்த ஒன்றாம் இடத்திலக்கம் எத்தனை? ஆறு. என்ன? ஒன்றாம் இடத்திலக்கம் ஆறு. அப்ப எங்களுக்கு தெரியும், நாங்க முதல் பார்த்த நாங்கள் பாருங்க, ஆறு வெறுமனமண்டா என்னது? நன்னாங்கு பதினாறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்ப எது வருமாண்டு பாருங்க, நன்னாங்க ஆறு ஆறு. சரியோ? அப்ப என்ன செய்வீங்க? இருபத்தி நாலு நாலால பெருக்கி வரும். சரியா? நன்னாங்கு பதினாறு, நான்கு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. அப்ப இது வராது. அப்ப என்ன வரும்? ஆறு. அப்ப இதுல ஆறு, இதுல ஆறு. பெருக்கி பாருங்க, இருபத்தி ஆறு ஆறால பெருக்கிறது, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஆறு எழுதி மூன்று மிச்சம், ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு மூன்றும் பதினஞ்சு, கழிச்சா பூஜ்ஜியம். விளங்குதா? ஓகே. அப்ப வர்க்கமூலம் இருநூற்றி ஐம்பத்தாறு பெருமானம் எவ்வளவு? பதினாறு. விளங்குதா? வர்க்கமூலம் இருநூற்றி ஐம்பத்தாறின் பெருமானம் பதினாறு. விளங்குதா? இப்ப இந்த ஸ்டெப்பில் ஓர்டரா செய்யணும். முதல்ல இரண்டு ரெண்டா சோடி கட்டுவீங்கள், பிறகு முன்னுக்கு இருக்கிறது எந்த நிறைவர்க்கத்துக்கு இடையில என்று பார்ப்பீங்கள், பிறகு மேலே இருக்கிற பெருமானத்தை இரண்டு அளவு இருக்குவீங்க. சரியா? இந்த ஓர்டரின் படி செய்யும். விளங்குதா? அடுத்த உதாரணத்தை கவனிங்கோ. வர்க்க மூலம் பன்னெண்டு. உங்களுக்கு தெரியும் வர்க்க மூலம் பன்னெண்டு என்னது? ஒரு நிறைவர்க்கம் இல்லாதது. அப்ப இதுகின்ற பெருமானம் எப்படியோ என்னது? தசத்துல வரப்போ. சரியா? ஓகே, என்னென்னு செய்யறேன்னு பாருங்க. ஓகே பாருங்கோ, வர்க்க மூலம் பன்னிரெண்டு பெருமானம். சரியா? ஓகே, பன்னிரெண்டின் பெருமானம் என்ன செய்யணும்? இது ரெண்டு இலக்கம். சரியா? ரெண்டு இலக்கம். அப்ப பன்னெண்டு எந்த நிறைவர்க்கத்துக்கு வரும்? மும்மூன்று ஒன்பது, மும்மூன்று ஒன்பது கழிச்சா மூன்று. சரியா? இந்த மேலே இருக்கிற மூண்டை ரெண்டால பெருக்குவீங்கள். மூன்று தர ரெண்டு எவ்வளவு? ஆறு. இனி இதுல வார இலக்கம் இதுல வார இலக்கம் கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு இனி ரக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்ப என்ன செய்யணும்? தசத்தை குத்தி ரெண்டு சைவரை சேர்ப்பீங்கள். சரி, அந்த ரெண்டு சைவரையும் சேர்த்து ரக்கும். சேர்த்து ரக்கினா முன்னூறு ரெண்டு இருக்கும். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு இலக்கம் இந்த சேர்த்து தான் பாக்குறோம். இந்த ஆறையும் இந்த இதுல வார இலக்கத்தையும் சேர்த்து பாருங்க. ரெண்டு இலக்கம், இதுல எத்தனை இலக்கம்? மூன்று இலக்கம். ஓகே, அப்ப இந்த ஆறு, அதாவது ஒரு இலக்கம் கூட, அப்ப ஆறு இந்த முப்பதுக்கு எத்தனை முறை? ஆறு அஞ்சு முப்பது. சரியா? அப்ப அறுபத்தஞ்சு அஞ்சால பெருக்கணும். பெருக்கினா என்ன செய்யணும்? முந்நூறை விட கூடக்கூடாது, சமனா வரலாம், இல்லை அதை விட குறைய வரலாம். அப்ப ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டு மிச்சம், ஆறு அஞ்சு முப்பது, ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முன்னூற்றி இருபத்தஞ்சு வருது. அப்ப முன்னூற்றி இருபத்தஞ்சுன்றது முந்நூறை விட கூடிட்டுது. சரியா? முந்நூறை விட கூடிட்டு. அப்ப அடுத்து அதுக்கு விட அதை விட குறைஞ்ச வருமானம் எவ்வளவு? நாலு. அப்ப நாளை போடுங்க. சரியா? பெருகுங்கோ, நன்னாங்கு பதினாறு, ஒரு மிச்சம், ஆறு நான்கு இருபத்தி நாலு மட்டும் இருபத்தஞ்சு, இருநூற்றி ஐம்பத்தாறு. கழியுங்கோ, நாலு சரியா? நாற்பத்தி நாலு. சரியா? இனி என்னது, ரக்கிறதுக்கு ஒன்றுமில்லை, ரெண்டு சைவரை போடுவீங்கள், அந்த ரெண்டு சைவரையும் சேர்த்து ரக்குவீங்கள். மேலே இருக்கிற முப்பத்தி நாலு ரெண்டால பெருக்கும். சரியா? முப்பத்தி நாலு ரெண்டால பெருக்கினா எவ்வளவு? அறுபத்தி எட்டு. இனி இதுல வார இலக்கத்தையும் இதுல வார இலக்கத்தையும் பார்க்கணும். இதுல பாத்தீங்கன்னா மூன்று இலக்கம் என்ன, இந்த ஆறு எட்டு ஒரு டேஷ் இருக்கு. அப்ப மொத்தமா மூன்று இலக்கம், இதுல இலக்கம் இருக்குன்னு நினைச்சு பார்க்கணும். மொத்தம் மூன்று இலக்கம், இதுல நாலு இலக்கம். ஆகவே ஒரு இலக்கம் கூட என்ன, ஒரு இலக்கம் கூட. அப்ப என்ன செய்யணும், இந்த ஆறு நாற்பத்தி நாலுக்கு எத்தனை முறைன்னு பார்க்கணும். சொல்லுங்க, ஆறு நாற்பத்தி நாலுக்கு எத்தனை முறை? ஏழு முறை என்ன, ஏழு. ஆனா ஏழை போட்டு பார்க்க என்னது, நாலாயிரத்தி நானூறோட கூடவே இருக்கு. அப்ப என்ன செய்வீங்க, ஒரு ஆறை போடும். ஆறை போட்டு பெருக்கினா எவ்வளவு? ஆறு ஆறு முப்பத்தாறு, ஆறு எழுதி மூன்று மிச்சம், ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஒரு எழுதி ஒன்று எழுதி ஐம்பத்தொன்று, ஒன்று எழுதி அஞ்சு மிச்சம், ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு அஞ்சு நாற்பத்தி ஒன்று. சரியா? ஓகே. இப்போ எங்களுக்கு இது மிச்சத்தை பார்ப்பீங்களா? இப்போ எங்களுக்கு தசத்துக்கு அங்கால ரெண்டு தானம் இருந்தால் காணும், தசத்துக்கு அங்கால ரெண்டு தானம் இருந்தால் காணும். அப்போ வர்க்கமூலம் பன்னெண்டு என்ற பெருமானம் மூன்று தசம் நான்கு ஆறு. விளங்குதா? வர்க்கமூலம் பன்னிரெண்டு என்ற பெருமானம் மூன்று தசம் நான்கு ஆறு. ஓகே, அடுத்த உதாரணத்தை பாருங்க. இது என்னது, ஒரு நிறைவர்க்கமாக்க முடியாத வர்க்கமூலம் பன்னென்றது நிறைவர்க்கம் இல்லாத. அப்ப அதுகின்ற பெருமானம் என்னத்துல வருது? தசத்துல வருது. ஓகே, அடுத்த உதாரணத்தை பாருங்க. அடுத்த உதாரணம் வர்க்க மூலம் ஐம்பத்தி மூணு தசம் ரெண்டு ஒன்பது. சரியா? ஓகே, கவனிங்கோ. வர்க்க மூலம் ஐம்பத்தி மூணு தசம் ரெண்டு ஒன்பது. ஓகே, பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டுவீங்கள். அப்ப இதுல கம வரும், இதுல தசம் இருக்குது. ஓகே, ஐம்பத்தி மூன்று எந்த நிறைவர்க்கமா வரும் சொல்லுங்க? ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. சரியா? அப்ப ஏழு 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 நாற்பத்தி ஒன்பது கழிச்சா நாலு, மீதி நாலு. ஓகே, இனி என்ன செய்வீங்க? மேலே இருக்கிற ஏழை ரெண்டால பெருக்குவீங்க. பெருக்கினா பதினான்கு. இனி இதுல வார இலக்கம் இதுல வார இலக்கம் கண்டுபிடிக்கணும். தசத்துக்கு நேர தசத்தை கூத்துவீங்கள். இனி என்ன செய்வீங்க? இந்த ரெண்டு இலக்கத்தையும் சோடியா ரக்கும். இருபத்தி ஒன்பது.
ஓகே, இப்ப கவனிங்கோ, இதுல மூன்று இலக்கம் என்ன, மூன்று இலக்கம், இங்கேயும் மூன்று இலக்கம். அப்ப சமனா இருக்குது என்ன? அப்ப இந்த முதலாவது இலக்கம் ஒன்று, இந்த நாலுக்குள்ள எத்தனை முறை என்று பாருக்குங்க. ஒரு நான்கு நான்கு. அப்ப பெருக்கி பாருங்கோ. ஓகே, பெருக்கினா இப்ப நூற்றி நாற்பத்தி நாலு நாலால பெருக்குங்க. பெருக்கி வார விட வந்து நானூற்றி இருபத்தி ஒன்பதை விட கூடக்கூடாது. விளங்குதா? ஓகே, பாருங்க, நன்னாங்க பதினாறு ஒரு மிச்சம், நன்னாங்க பதினாறு ஒன்றும் பதினேழுக்கு ஒரு மிச்சம், நாலு நாலு ஒன்றும் அஞ்சு, அஞ்சூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ அஞ்சூற்றி எழுபத்தி ஆறு நானூற்றி இருபத்தொன்பதை விட, அப்ப அஞ்சூற்றி எழுபத்தி ஆறுன்றது நானூற்றி இருபத்தொன்பதை விட கூடவா இருக்கு என்ன? அப்ப என்ன செய்யணும்? அதை விட குறைஞ்ச நாலை விட குறைஞ்சது என்ன? மூன்று. அப்ப மூண்டா போடுவீங்கள் நூற்றி நாற்பத்தி மூன்று. அப்ப இங்க மூண்டா போட்டா இங்கேயும் மூன்று. சரியா? ஓகே, இப்ப சொல்லுங்க, நூற்றி நாற்பத்தி மூன்று மூன்றால பெருக்கணும். மும்மூன்று ஒன்பது, முன்னான்கு பன்னெண்டுக்கு ரெண்டு எழுதி ஒரு மிச்சம், மூன்று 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 நாலு, கழிச்சா பூஜ்ஜியம். ஓகே, அப்ப இது இந்த விட எவ்வளவு? ஏழு தசம் மூன்று. விளங்குதா? விளங்குதா? ஓகே, இது என்ன ஒரு தசம் என்ன? ஐம்பத்தி மூணு தசம் ரெண்டு ஒன்பது. இது இந்த வர்க்கமூல பெறுமதி எங்களுக்கு ஏழு தசம் மூணு ரெண்டு வருது. சரியா? ஓகே, அடுத்த வினாவை இருக்க பாருங்க. அடுத்த வினாவை நீங்க செஞ்சு பார்க்கணும். விளங்குதா? பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது, நீங்களும் என்ன செய்யணும்? ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்க, வர்க்கமூலம் நாற்பது தசம் ஒன்பது ஆறு. ஓகே, இதை எப்படி செய்யறது? என்ன செய்யணும்? பின்னைக்கு இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டணும். பாருங்க, நாற்பது தசம் ரெண்டு ஒன்பது. அப்ப இதுல காம வரும். ஓகே, இங்க தசத்துக்கு அங்கால ரெண்டு இலக்கம், தசத்துக்கு முன்னுக்கு ரெண்டு இலக்கம். சரி, அப்படிதான் பார்க்கணும். இதுக்கு தசத்துக்கு பின்னுக்கு ரெண்டு இலக்கம், தசத்துக்கு முன்னுக்கு ரெண்டு இலக்கம். ஓகே, அப்ப ரெண்டு ரெண்டா சோடி கட்டி தான் இருக்குது. அப்ப நாற்பது எந்த நிறைவர்க்கத்துக்கு வரும் சொல்லுங்க? ஆ, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஏழு நாற்பத்தொன்பது. அப்ப ஏழு எடுக்கக்கூடாது, ஏன் நாற்பதை விட கூடிட்டு. அப்ப ஆறு என்ன? ஆறு ஆறு முப்பத்தாறு கழிச்சா மீதி நாலு. சரியா? இந்த மேலே இருக்கிற ஆறை ரெண்டால பெருக்கினா எவ்வளவு? பன்னிரெண்டு. இனி இதுல வார இலக்கமும் இதுல வார இலக்கமும் கண்டுபிடிக்கும். சரியா? ஓகே, இதுல வார இலக்கம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? தசத்துக்கு நேர தசத்தை புத்துவியல் இந்த இருபத்தொன்பதை அப்படி இறக்குவீங்க. என்ன ரெண்டு ரெண்டு இலக்கமா சுவடியா இறக்கும். விளங்குதானே? ஓகே, பாருங்க, இதுல மூன்று இலக்கம், இங்கேயும் மூன்று இலக்கம். சரியா? அப்ப இந்த முதலாவது இலக்கம் இந்த முதலாவது இலக்கத்துக்கு எத்தனை முறைன்னு பார்ப்போம். என்னது? ஓர் நான்கு நான்கு. அப்ப இதுல நாலை போடுவீங்க, இங்க நாலால பிரிக்குங்க. எவ்வளவு? நான்கு பதினாறுக்கு ஆறு எழுதி ஒரு மிச்சம், நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது, நான் ஒன்று நாலு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு வந்துச்சு. அப்ப இது நானூற்றி இருபத்தொன்பதை விட என்னது கூட என்ன? அப்ப அடுத்து என்ன போடணும்? மூண்டை போட்டு பார்க்கணும். விளங்குதா? அப்ப பாருங்கோ, மூண்டை போடுவீங்கள். விளங்குதா? ஓகே, இப்படி செய்துதான் பார்க்கணும் பிள்ளைகள். ஓகே, இதுல மூண்டை போடுவீங்கள், பெருக்குங்கோ, மும்மூன்று ஒன்பது, மூ ரெண்டு ஆறு, மூ ஒன்று மூணு. கழிப்பீங்கள், ஒன்பதுல ஒன்பது போனால் சைபர், ரெண்டுல ஆறு போகாது, பன்னெண்டுல ஆறு போனால் ஆறு. ஓகே, அறுபது. விளங்குதா? இனி என்ன செய்வீங்க? அறுபத்தி மூன்று ரெண்டால பெருக்குவீங்க. விளங்குதா? அறுபத்தி மூணு ரெண்டால பெருக்கினா ஆறு பன்னெண்டு. சரி, நூற்றி இருபத்தி ஆறு. இதுல வார இலக்கமும் இதுல வார இலக்கத்தையும் கண்டுபிடிக்கணும். ஓகே பிள்ளைகள், அடுத்த உதாரணத்தை கவனிங்கோ. சரியா? வர்க்க மூலம் இருபத்தி ரெண்டு தசம் மூன்று ஏழு ரெண்டு ஒன்பது. சரியா? இது இந்த வர்க்கமூல பெறுமதியை எப்படி காண்றது பார்ப்போம். சரியா? வடிவா கவனிக்கணும். பாருங்கோ, வர்க்க மூலம் இருபத்தி ரெண்டு தசம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. ஓகே, இப்போ என்ன செய்யணும்? தசத்துக்கு முன்னுக்கு ரெண்டு ரெண்டா சோடி கட்டணும், தசத்துக்கு பின்னுக்கும் ரெண்டு ரெண்டா சோடி கட்டணும். விளங்குதா? அப்ப தசத்துக்கு முன்னுக்கு ரெண்டு இலக்கம் தான் இருக்கு, தசத்துக்கு பின்னுக்கு ரெண்டு ரெண்டா சோடி கட்டிக்க, பின்னுக்கு தசத்துல இருந்து இந்த தசத்துல இருந்து ரெண்டு ரெண்டா சோடி கட்டுங்க. அப்ப முப்பத்தி ஏழு கம இருபத்தொன்பது வரும். ஓகே, இனி இந்த இருபத்தி ரெண்டு எந்த நிறைவேற்கம் என்று பார்க்கணும். எதுக்குள்ள வருமானம் சொல்லுங்க. நன்னாங்கு பதினாறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்ப எதை எடுக்கணும்? நன்னாங்கு பதினாறு. அப்ப நான்கு நன்னாங்கு பதினாறு கழிச்சா எவ்வளவு? ஆறு. ஓகே ஓகே, இனி என்ன செய்யணும் சொல்லுங்க? மேலே இருக்கிற இலக்கம் நாலு ரெண்டால பெருக்கும். அப்ப நாலு ரெண்டு எட்டு. இனி இதுல வார இலக்கத்தையும் இதுல வார இலக்கத்தையும் கண்டுபிடிப்பீங்கள். என்ன செய்வீங்க? தசத்துக்கு நேர தசத்தை குத்துவீங்கள். ஓகே, இந்த முப்பத்தி ஏழு அப்படி இறக்குவீங்க. விளங்குதோ?
ஓகே, இதில் பாருங்க ரெண்டு இலக்கம், இதில் மூன்று இலக்கம். என்ன இது எட்டும் அந்த டேஷும் ஒரு இலக்கமாக எடுக்கணும். அப்போ இதில் ரெண்டு இலக்கம், இங்கே மூன்று இலக்கம், ஒரு இலக்கம் கூட. அப்போ எட்டு அறுபத்தி மூணுக்கு எத்தனை முறை என்று பார்க்கணும். சொல்லுங்க. எண்ணு ஏழு ஐம்பத்தி ஆறு. அப்போ இங்கே ஏழு, இதுலையும் ஏழை போடுவீங்க. இனி என்ன செய்வீங்க? எண்பத்தி ஏழு ஏழு அளவு இருக்கும். ஏழு ஏழு நாற்பத்தொன்பது, நாலு மிச்சம். எண்ணு ஏழு ஐம்பத்தாறு, நாலும் அறுபது, சைபர் எழுதி ஆறு மிச்சம். ஓகே ஓகே அறுபது. ஓகே, கழியுங்கோ. கழிச்சா எவ்வளவு? ஒன்று பதினேழு, பதினேழுல ஒன்பது போனால் எட்டு. ஓகே, இதில் ரெண்டு இருபத்தெட்டு. ஓகே, இனி என்ன செய்யணும்? இந்த மேலே இருக்கிற நாற்பத்தி ஏழு ரெண்டு அளவு இருக்கும். நாற்பத்தி ஏழு ரெண்டு அளவு இருக்குன்னா எவ்வளவு? இருபது பதினாலுக்கு நாலு ஒரு மிச்சம், நான்கு எட்டு மூன்றும் ஒன்பது. இனி இதில் வார இலக்கத்தையும் இதில் வார இலக்கத்தையும் பார்ப்பீங்க. சரியா? சொல்லுங்க, என்ன செய்வீங்கள்? இந்த இருபத்தி ஒன்பதை சோடியா இறக்குவீங்க. ஓகே, சொல்லுங்க. இந்த இங்கே மூன்று இலக்கம், இங்கே நாலு இலக்கம். இப்போ ஒரு இலக்கம் கூட இருக்கு. அப்போ இந்த ஒன்பது இருபத்தெட்டுக்கு எத்தனை முறைன்னு பார்க்கும். எத்தனை முறை? ஒன்பது மூன்று இருபத்தெட்டு. சரியா? மூண்டா போட்டு பாருங்க. மூன்றால பெருக்குங்க. மும்மூன்று ஒன்பது, முன்னாங்கு பன்னெண்டுக்கு ரெண்டு எழுதி ஒரு மிச்சம், ஒன்பது இருபத்தேழு மூன்றும் இருபத்தி எட்டு. ஓகே, கழிச்சா போச்சு. ஓகே, அப்போ வர்க்க மூலத்துக்கு இருபத்தி ரெண்டு தசம் மூன்று ஏழு ரெண்டு ஒன்பது. இது இந்த பெறுமதி எவ்வளவு சொல்லுங்க? நாலு தசம் ஏழு மூன்று. ஓகே, அப்போ இது விட நாலு தசம் ஏழு மூன்று. விளங்குதா? விளங்குதா பிள்ளைகளே? அப்போ தசத்தில் வருதான்ட்டு நீங்கள் பயப்படக்கூடாது. என்ன செய்யணும்? தசத்திலிருந்து முன்னுக்கு ரெண்டு ரெண்டா சோடி கட்டுவீங்க, தசத்திலிருந்து பின்னுக்கு ரெண்டு ரெண்டா சோடி கட்டுவீங்க. விளங்குதா? விளங்குதா பிள்ளைகள்? இது எங்கே வரும் உங்களுக்கு? ஆ, எங்க பைதர சேட்டம் அந்த பாடத்தில் வர்க்கமூல பெறுமதி காண வேணும். என்ன செம்பக்கத்தின்டையோ அல்லது செம்பக்கத்தை செங்கோணத்தை ஆக்குற பக்கங்கள்ட பக்கங்கள்ட பெறுமதி காண்றதுக்கு என்ன செய்யணும்? வர்க்கமூலம் காணணும். அப்பேக்களை இது பயன்படும். சரியா? வர்க்கமூலம் காணும். விளங்குதா? இதை நீங்கள் என்ன செய்யணும்? செய்து பார்க்கணும். சார் அடுத்த வகுப்பில் இதை விளங்கப்படுத்துகிறேன். ஓகே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.